வைகாசி மாத கும்பப்படையல் சிறப்பாக நடந்து முடிஞ்சது கண்ணு. எல்லாரும் பூஜையை வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சர்வ அலங்காரத்தோட கம்பீரமாக அமர்ந்திருக்கிற நம்ம Salem சமயபுரத்தம்மனை பாருங்க. தாய்க்கு எல்லா குழந்தைகளும் ஒன்று தான். உங்கள் வேண்டுதல்களும் என் காதில் ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கும் கண்டிப்பாக சீக்கிரமே குழந்தை வரத்தை நீங்கள் கேட்டபடி நான் தருவேன் அப்படின்னு உங்களை பார்த்து சொல்கிற மாதிரியே இருக்குல்ல கண்ணு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் சாட்சி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எங்ககிட்ட பேட்டி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கண்ணு. வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க. Salem Samayapuram Mariamman போட்டோவை நாங்கள் அம்மன் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம் கண்ணு. போட்டோ எப்படி ஆர்டர் பண்ணுறதுனா Erode Jayanthi's Kitchen Facebook I D அல்லது Erode Jayanthi's Kitchen Instagram ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது eight four three eight six four zero five zero four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க கண்ணு. கண்ணு உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என்னோட பேர் தேவி.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரோங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
இது எத்தனை மாதம் கும்பப்படையல் சாப்பிட்றீங்க?
இது ரெண்டாவது வாட்டி வரோம்.
ரெண்டாவது வாட்டி வரீங்க.
ம்.
மூணு அமாவாசைக்கு வரணும் தொடர்ந்து.
ஆ.
அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். நீங்கள் காயின் கட்டுறது, அந்த தொட்டில் கட்டுறது இதெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
ஆ அதெல்லாம் கட்டிட்டோம். ஃப மொ முதல் மாசமே கட்டிட்டோம்.
எல்லாம் முதல் மாதமே கட்டிட்டீங்க. ஒரு தடவை தொட்டில் ஒரு தடவை காயின் கட்டினா போதுங்கன்னு.
ஆ.
அம்மனை மடி சுமக்கிறது மட்டும் மூணு தடவை அம்மனை மடி சுமந்து வரணும்.
ஆ இன்னும் நெறைய பேர்கிட்டலாம் சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக
இப்போ போன வாட்டி வரும்போது நாங்க ஒருத்தரா வந்தோம்.
ம்
இப்போ வரும்போது கூட ரெண்டு பேர கூப்பிட்டுட்டு தான் வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு நெறைய பேர்கிட்டலாம் ரெஃபர் பண்ணியிருக்கோம்.
அம்மா வந்து நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை வரம் கொடுக்கணும்னு நான் நம்ம Salem Samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு.
ஆம்.
கண்டிப்பாக இந்த தடவையோட எனக்கு நல்லபடியாக கரு தங்கணும்னு நீங்களும் வேண்டிக்கங்க.
கண்டிப்பாம்மா.
மனசார வேண்டிக்கங்க கண்ணு. கண்டிப்பாக நிச்சயம் நடக்குங்க.
கண்டிப்பா எங்களை மாரி வந்திருக்க எல்லாருக்கும் கண்டிப்பா நிற்கும்.
ஆமாம் கண்ணு, குழந்தை வரம் இல்லாத எல்லா குழந்தைங்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கணும்னு தான் நான் மடியேந்தி அம்மா கிட்ட கேட்குறேன். கண்டிப்பாக நடக்குது கண்ணு. நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கும் கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையோட வாங்க கண்ணு.
வணக்கங்கம்மா.
வணக்கம் கண்ணு. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுஷ்மிதாம்மா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கரூர் மாவட்டத்துலேருந்து வரேங்கம்மா.
உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எங்களுக்கு மூன்று வருஷம் ஆயிடுச்சுமா.
இது எத்தனாவது தடவை கும்பப்படையில் சாப்பிட்றீங்க?
இப்போ ஆறாவது மாதம் வந்திருக்கேம்மா. நம்பிக்கையோடு வந்துட்டு இருக்கேன். அம்மா நமக்கு.
அம்மனோட பாதத்தை பிடிச்சிட்டீங்க.
ஆமாங்கம்மா. புடிச்சிட்டா விடக்கூடாது.
ஆமா, விடக்கூடாது.
ஆமா, கண்டிப்பா.
அவங்களே ஏ என்ன இவ நம்மள
ஆமா, விடாம இருக்காங்க அப்படின்னு நினைக்கணும்.
நம்ம விடாம இருக்காங்க, நாம வந்து கண்டிப்பா கொடுத்துடணும் அப்படின்னு.
ம். ஆமா ஆமா.
கண்டிப்பா அம்மா வந்து ஒவ்வொருத்தருக்கும் உடனே கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் தாமதம் கொடுக்குறாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.
காரணம் இருக்கும்.
அந்த காரணம் நிச்சயமா கொடுப்பாங்க. ஆனா யாரையுமே ஏமாத்த மாட்டாங்க. கண்டிப்பா கிடைக்கும்.
அதனாலதாம்மா நம்பிக்கையா வந்துட்டு இருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா கிடைக்கும் கண்ணு.
வரப்ப நம்ம கண்டிப்பா
நிறைய பேர் நீங்கள் சாட்சியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆ பார்த்துட்டு தான் இருக்கோம்.
நிறைய சாட்சி, நிறைய நம்ம கோவிலில் வளகாப்பு நடந்துக்கிட்டு இருக்குது.
உங்க சேனல் மூலியமா நிறைய கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோங்கம்மா. நல்லா வந்து இதனாலேயே நாங்க இன்னும் நம்பிக்கையா வந்துட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் இல்லாதவங்களுக்கு இருக்க நமக்கே நம்ம வரலாம் இன்னும் அப்படின்னு அந்த சேனல்ல நிறைய வீடியோஸ் பார்த்து தான் இன்னமும் நம்ம நம்பிக்கை.
தாராளமாக முப்பத்தேழு வருஷம் கல்யாணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு கூட குழந்தை பிறந்து அவங்க, அதாவது இனி வந்து குழந்தையே பிறக்காது நீங்கள் தத்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னவங்க கூட இங்கே வந்து அம்மா கிட்ட மடியேந்தி கேட்டு கண்ணீர் சிந்தி அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு.
ஆ ஆமா ஆமாங்கம்மா. ஆ
அதனால நீங்கள் நம்பிக்கையை கைவிடாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்க.
சரிங்கம்மா, கண்டிப்பா.
ஓகேங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆ சொல்லுங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ரஞ்சினி மேம், ஒசூர்லேருந்து வரேன் மேம்.
ஒசூர்லேருந்து வரீங்க. இது எத்தனாவது தடவை வரீங்க?
இது மூணாவது டைம் வரேன்.
மூணாவது டைம் வரீங்க. உங்கள் வீட்டுக்காரரும் நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்திருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி கண்ணு, நீங்கள் இந்த தடவை நீங்கள் மூணாவது தடவை வரீங்க. மடியேந்தி கேளுங்க.
ம் கண்டிப்பாம்மா.
அம்மனை மடி சுமந்து இந்த தடவை அம்மா உன்னை சுமக்கிறேன், அடுத்த வாட்டி நான் வந்து குழந்தைய சுமந்துட்டு வரணும். நானும் எல்லார் மாதிரியும் நான் குழந்தைய வந்து பெற்றெடுத்து அம்மா கிட்ட வந்து நான் வச்சு நான் குழந்தைய மடியில் வச்சு எடுத்துக்கணும், எனக்கும் ஆசையாக இருக்குன்னு நீங்கள் மனசார கேளுங்க கண்ணு, கண்டிப்பாக நடக்கும் கண்ணு.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குதும்மா. கூப்பிட்றாங்கன்ட்டு நம்பிக்கை இருக்காதா வரோம். கண்டிப்பாம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக வேண்டிக்கிறோம். சாமி நம்பிக்கையில் வந்துட்டு இருக்கோம்மா, வேறு எதுவும் சரிங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும் கண்ணு. ரொம்ப சந்தோஷம் கண்ணு. உங்களையெல்லாம் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்ததுல சந்தோஷமா.
நிறைய உறவுகள் நமக்கு அம்மா சமயபுரத்து அம்மா இல்லைன்னா இந்த உறவுகள்லாம் கிடைக்காது இல்லை. உங்களையெல்லாம் நான் பார்க்க முடியுமா? என்னையெல்லாம் நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது.
பார்க்கணுன்ட்டே இருந்தேன், இப்பதான் பார்க்குறேன்.
அப்படியா கண்ணு, ரொம்ப சந்தோஷம் கண்ணு, ரொம்ப சந்தோஷம்.
மூணு டைம் பார்த்துருக்கேன்.
ஓம் சக்தி. salem மாவட்டம் ரெட்டிப்பட்டியை சார்ந்த சதீஷ் கீர்த்தனா தம்பதிகள் திருமணமாகி மூன்றை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டு இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயம் நிகழ்த்தி இருக்காங்க. இந்த குழந்தை தற்சமயம் ஏழு மாசம் அம்மா ஏழாவது மாதம் கருவுற்று இருக்காங்க. இன்று உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. வைகாசி அமாவாசை அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை சாத்திட்டு வளையல் சாத்திட்டு வேண்டுதல் கடனையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்று இருக்காங்க. மூன்று ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
கண்ணு, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து வரோம்மா.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எங்களுக்கு செவன் இயர்ஸ் ஆகுது.
இது எத்தனை ஆகுது கும்பப்படையில் வரீங்க?
இதோட அஞ்சாவது டைம் வந்துட்டு இருக்கோம்.
மன மனசில் வந்து உறுதியோடு வர்றீங்க, அம்மா நிச்சயமாக கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு வர்றீங்க.
உறுதியோடு தான் வந்துன்னுக்குறோம்மா. நம்பிக்கையோடு வந்துன்னுக்குறோம்.
உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் சீக்கிரமே நல்லது ஒரு கருவை தக்க வச்சு உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை வ வளர்ச்சி நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் குழந்தை பிறக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கண்ணு.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி கண்ணு. கண்ணு, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராஜசேகரங்கம்மா.
உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
நாலு வருஷம் ஆகுதுங்கம்மா.
நீங்கள் எத்தனாவது தடவை வர்றீங்க?
இது அஞ்சாவது டைம் வராங்கம்மா.
அஞ்சாவது டைம் வர்றீங்க.
அஞ்சாவது டைம் வராங்கம்மா.
உங்களுக்கும் சீக்கிரமே நல்லது ஒரு குழந்தை கரு உண்டாகி நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் குழந்தைய பெற்றெடுக்கணும்னு நான் நம்ம salem samayapuram mariamman ட்ட வேண்டிக்கிறேங்கன்னு. எல்லா குழந்தைங்களுக்கும் குழந்தை வரம் கேட்குற எல்லாருக்குமே குழந்தை வரம் கொடுன்னு தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
அதே மாதிரி உங்களுக்கும் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக நடக்குங்க, கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி கண்ணு. கண்ணு, உங்கள் பேர்?
என் பேர் சுரேஷுங்கம்மா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டிங்கம்மா.
உங்களுக்கு இந்த கோவில் பற்றி எப்படி தெரியுங்க?
யூடியூப் மூலியமாக பார்த்தோம்மா. நீங்கள் பேசுகிறத வச்சு நான் இங்கே வந்தோம்மா. நான்
உங்களுக்கு இப்போ என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்க?
தங்கச்சி கல்யாணம் ஆகி மூ மூன்றரை வருஷம் ஆகுது. தங்கச்சி குழந்தை பேர் இல்லை. யூடியூப் பார்த்துட்டு ஒரு மாதம் கும்பப்பட்டியில் வாங்கி சாப்பிட்டாங்க. இப்போ தங்கச்சி வந்து நாலு மாதம் மாசமாக இருக்காங்க வந்து இங்கே.
சரி, உங்களுக்கு கல்யாணம் வரத்துக்காக வந்திருக்கீங்க.
கல்யாணம் ஆகணும் வந்திருக்கேம்மா நான். ஆமாம்மா.
நல்லபடியாக உங்கள் தங்கச்சிக்கு வந்து குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் பெற்று எடுக்கணும். ரெண்டாவது நீங்களும் மணமாலை அமைஞ்சு நல்லபடியாக உங்கள் ஒய்ஃபோட நெக்ஸ்ட் இயர் இங்கே வரணும்னு நானும் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேங்கன்னு. இவர் வந்து நமக்காக வந்து இவர் பலாப்பழ வியாபாரம் பண்ணுறீங்களா?
ஆமாம்மா.
இவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இவங்க எங்களுக்காக பலாப்பழத்தை அன்பளிப்பாக கொண்டு வந்து ரொம்ப ஆசையாக கொடுக்குறாரு.
பண்ருட்டிலேருந்து.
அதையும் பாருங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்மா. நான் வைக்கிறேன்.
ஓகே
ஓம் சக்தி. கடலூர் மாவட்டம் பன்ருட்டியை சார்ந்த உங்க பேருப்பா?
சுரேஷ்.
சுரேஷ். தம்பி பேர் சுரேஷ். அவங்க தங்கைக்கு கல்யாணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம அவங்க தம்பதிகளாக வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. ஒரே மாசம் தான் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. ஒரே மாசம் சாப்பிட்டு அதே மாசம் கருத்தங்கி அவங்க தங்கச்சி நான்கு மாசம் கருத்தங்கி இருக்காங்க. அதே போல தம்பியோட திருமணத்திற்காக வேண்டுதல் செலுத்திட்டு பலாப்பழம் வியாபாரம் செய்யறாங்க. அதனால அங்க இருந்து அவ்வளவு தொலைவில இருந்து சுமந்து வந்திருக்காரு. இந்த பலாப்பழத்தை அம்மனுக்கு காணிக்கையாக கொடுக்கணும்னு வந்திருக்காரு. அதே போல அவங்க தங்கைக்கு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்க போறாரு. இவருக்கு கூடிய விரைவில் நல்ல மணமாலை இந்த சேலத்து மகமாய் அமைச்சு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
கண்ணு, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம்மா.
எத்தனை மாதமாக வந்துட்டு இருக்கீங்க?
இது மூணாவது மாதமாக வந்துக்கிட்டு இருக்குது.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுதும்மா.
ஆறு வருஷம் ஆகுது. நீங்கள் மூணாவது தடவை வந்துட்டு இருக்கீங்க.
மூணாவது நாள் வந்துருக்கு.
இந்த அம்மன் கோவில் பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏ நாங்கள் உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை வீடியோ பார்த்து தான் வந்தோம்.
ஆ,
இந்த மாதமும் உங்கள் அப்டேட் கேட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அதாவது மூணு மாதம் வந்திருக்கீங்க தொடர்ந்து. ஒவ்வொரு மாதமும், அதாவது முதல் மாதம் கும்பப்படையில் சாப்பிட்டதுலேருந்து ஒரு வருஷம் கணக்கு கண்ணு.
சரிங்க.
மூணு மாதம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். நீங்கள் ஒவ்வொரு மாதமுமே வந்து அம்மாவை பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம்.
அம்மாவை தான் முழுக்க முழுக்க நம்பி வந்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை வரம் சீக்கிரமே கொடுக்கணும் அப்படின்னு நான் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேங்கன்னு.
வேண்டிக்கோங்கம்மா.
நீங்களும் நம்பிக்கையை கைவிடாதீங்க.
நம்பிக்கை
அம்மா நாங்கள் வந்து எங்களுக்கு இனிமேல் சக்தி கிடையாது, சோதனை பண்ணாத, எனக்கு சீக்கிரமாக குழந்தை வரம் கொடுன்னு நீங்களும் மனசார வேண்டிக்கங்க கண்ணு. கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக வேண்டிக்கோங்கம்மா. நீங்களாம் அதுக்கோசரம் எல்லாருக்கோசரம் நீங்களும் வேண்டிக்கணும்.
நானும் கண்டிப்பாக அப்படிதான் கண்ணு, எல்லா குழந்தைங்களுக்கும்.
உங்களை உங்களை நம்பி தான் இவ்வளோ ஜனமும் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
உங்களை உங்களை ஃபாலோ பண்ணி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்யூப்பா. கண்ணு, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அஸ்வினி ஆண்டி.
ஆ, நீங்கள் எத்தனை மாதமாக வரீங்க இந்த கோவிலுக்கு?
நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்குறோம்மா.
ஆ, ஓகே கண்ணு. இது எப்படி தெரியும் உங்களுக்கு இந்த கோவில்?
எங்களுக்கு உங்களோட சேனல் இருந்து தான் தெரியும், Erode Jayanthi's Kitchen.
அப்படியா கண்ணு?
ஆ,
சரி கண்ணு, நீங்கள் உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
த்ரீ இயர்ஸ் ஆச்சுமா.
த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ, ஆமாம் ஆமாம்,
இப்போ குழந்தை வரத்துக்காக வந்திருக்கிறீங்க. முதல் தடவை கும்பா படையல் சாப்பிட்ருக்கீங்க, பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிட்ருக்கீங்க.
ஆமாங்கம்மா, ஆமாம்.
உங்களுக்கு சீக்கிரமே நல்லபடியாக குழந்தை கரு நல்ல கரு உண்டாகி நல்லபடியாக சுகப்பிரசவமாகி நல்லா வரணும், குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேன் கண்ணு. ரொம்ப நன்றி கண்ணு. நீங்களும் சொல்வீங்க, கமெண்ட்ல சொல்லுங்கள், நல்ல செய்தி வந்தவங்க.
கண்டிப்பாக நாங்கள் வந்து சாட்சியாக நிற்போம்மா.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்ணு. ரொம்ப சந்தோஷம் கண்ணு. வழக்கம் போல் அருண் பாலாஜி குடும்பத்தினர் அவர்கள் வேண்டுதல் படி ஆயிரம் பக்தர்களுக்கு அமாவாசை அன்னதானம் வழங்கினாங்க கண்ணு.
ஓம் சக்தி. erode மாவட்டம் காஞ்சி கோவில் கவுண்டம்பாளையத்தை சார்ந்த தங்கராஜ் பிரியா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து வைகாசி அமாவாசை இன்று அம்மனுக்கு நன்றி கடன் செலுத்த வந்திருக்காங்க. குழந்தைக்கு இரண்டு வயசு ஆயிடுச்சு. நம்ம போன மாசம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பௌர்ணமி அன்னைக்கு லைவ்ல போட்டிருந்தோம். எவ்வளவோ பேத்துக்கு கரு தங்கி இருக்கு, குழந்தையே பெற்றெடுத்திருக்காங்க, இன்னமும் சாட்சியா வந்து நிக்காம இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல இங்க நம்ம கோயிலை தேடி வந்து மூன்று வருஷம் ஆகுது. முதல் மாசம் வந்திருக்காங்க, கும்பப்பள்ளி சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு அதே மாசமே கருத்தங்குது, சாப்பிட்டு குழந்தை பிறந்து குழந்தைக்கே இரண்டு வயசு ஆகுது. இப்பதான் வந்து அம்மனுக்கு நன்றி கடன் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுவினி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பெரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல இந்த குழந்தை அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி பெரும் புகழுமாக வளர்ந்து கல்வியிலையும் சிறந்து அவங்க பெற்ற தாய் தந்தையரை கட்டி காத்து கரைசேத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கிங்க. இதே போல இன்னமும் எத்தனையோ தம்பதிகள் சாட்சியா நிக்காம இருக்கீங்க. மீண்டும் அம்மாவை தேடி வாங்க, வாங் வந்து நன்றி கடனை செலுத்துங்க. நன்றி கடன் செலுத்தல்னாலும் பரவாயில்லை, அம்மனுக்கு சாட்சியா மட்டும் நீங்க நின்னீங்கன்னா போதும், அம்மனை மறக்காம இருந்தா போதும். ஒரு சில வேலை பளுவின் காரணத்தினால வராம இருக்கீங்க. அதே போல ஒரு சிலர் போய் நன்றி கடன் செலுத்தினா வீடியோ போட்டுருவாங்கன்னு பயந்துகிட்டே வராம இருக்கீங்க. பயப்படலாம் வேண்டாம். நீங்க வீடியோ போடலான்னு சொன்னா நான் வீடியோ போடுவேன், இல்லாட்டி உங்க அட்ரஸ் மட்டும் நான் எழுதி வச்சுக்கிட்டு, ஏன்னா அட்ரஸ் எல்லாம் எனக்கு சாட்சி, நம்ம ஆலயத்துக்கு வந்து கரு தங்கி இருக்குன்னு நான் நோட்ல அட்ரஸ் மட்டும் எழுதி வச்சுக்கிறேன். வீடியோ போடுறதுக்கு பயமா இருந்தா தேவையில்லை, வீடியோ நான் போட மாட்டேன். ஓம் சக்தி பராசக்தி.